Hi guys, welcome back my channel. எஸ்பிஓவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுடைய டவுட்டும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் கைஸ், இந்த மாதிரி மோர் வீடியோஸ், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து எஸ்பிஓடைய நம்ம போர்ட்டல், அதாவது நம்மளுடைய லாகின் பேஜ்குள்ளே என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து என்னென்ன எதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய பேஜை லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு நிறையா வந்து சேஞ்சஸ் தெரியும். பாருங்கள், இன்ட்ரெஸ்டட் பை கூப்பன் பர்ச்சேஸ், ஓகேங்களா. இது வந்து எல்லாருக்குமே வந்து கம்பல்சரினாக்கா இதை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சேல்ஸ் டீமுக்கு கம்பல்சரி வந்து அவங்க கொடுத்த டேட்குள்ளே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அதாவது ஆஃபர் பீரியட் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம் வந்து நமக்கு வந்து 999 தான், அதாவது சாரி 9999 தான் நமக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டைமில் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே. பட் ஆஃபர் பீரியட் முடிஞ்சிருச்சு. அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி நைட்டுலேருந்து ஆஃபர் பீரியட் முடிஞ்சிருச்சு. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 1299, அதாவது 13,000 பர்ச்சேஸ் பண்ணணும், ஓகேங்களா. இனிமேல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறது, அதாவது சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க இருந்தால் இனிமேல் பர்ச்சேஸ் பண்ண போகிறதா இருந்தால் 13,000 தான் கட்டணும். 12,999 ரூபா. இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. எதுக்கு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, இன்ட்ரெஸ்டட்னாக்கா ப்ரொமோஷன் டீமில் இருக்கீங்களா, நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் வந்து பை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே தான். இது உங்களுக்கு கம்பல்சரி கிடையாது. இது கம்பல்சரி யாருக்குன்னா சேல்ஸ் டீமுக்கு தான். ஸோ என்னோடய இது வந்து ப்ரொமோஷன் டீமு, இந்த ப்ரொமோஷன் டீமு இது அந்த ஐடிலேருந்து தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இதில் வந்து நான் இன்ட்ரெஸ்ட், எனக்கு வந்து விருப்பம் இருந்தால் நான் இதை பை பண்ணிக்கலாம். ஸோ இதை பை பண்ணும்போது இதில் என்ன கேட்கும் அப்படின்றத நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து correct email address, contact number, இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணுன்றாங்க. சப்மிட் கொடுத்த அடுத்த செகண்ட் என்ன ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து இப்போ பை பண்ணலை, எனக்கு வந்து இன்னும் அமௌண்ட் கிரெடிட் ஆகாதனால நான் இன்னும் பை பண்ணலை. பை பண்ணும்போது கண்டிப்பாக இதில் என்ன இருக்குது அப்படின்றது அதுவுமே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இது ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்குது. இது சப்மிட் பண்ணதுக்கப்புறம் என்ன கேட்கும் அப்படின்றது எனக்கு தெரியல, ஓகேங்களா. அதை பற்றி எனக்கு நான் சப்மிட் பண்ணிட்டேன்னா சீக்கிரம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். பர்ச்சேஸ் பண்ணாக்க அதுக்கான வீடியோவும் போடுவேன். அந்த டைமில் உங்களுக்கு என்ன கேட்கும் அப்படின்றது நான் சொல்கிறேன். செகண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு டுடே டாஸ்க், அதுதான் தெரியும் இல்லையா, டுடே டாஸ்க்கு, டாஸ்க் ஹிஸ்ட்ரி. இந்த டுடே டாஸ்க்கில் கூட நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற டவுட் என்னன்னாக்கா, இதில் வந்து 4 நிமிஷம் வந்து டுடே டாஸ்க்கில் வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் இது உங்களுக்காக ஓப்பன் பண்ணுறேன்.
ஸோ இந்த இடத்துல வந்து இந்த டைமிங் முடிஞ்சு உள்ளே போயிட்டு நான் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே, அதாவது என்னோடய டாஸ்க்கு முடிக்கிறதுக்குள்ளே சிஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்சிங் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு நான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுடைய க்ரோம் எடுத்து பார்த்துருங்கனாக்கா இங்கே டேப் நிறையா இருக்கும். பட் இப்போ நான் வந்து வெப்சைட்குள்ளே இருக்கிறனால இதை நான் காட்டலை. க்ரோம் மூலியமாக போகும்போது அதையே நான் உங்களுக்கு அந்த டேப் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது கிளியர் பண்ணிவிட்டு லாஸ்ட் ஹிஸ்ட்ரி எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வெப்சைட்டை ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு அந்த 4 செகண்ட் வெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய டாஸ்க்கை ரிலீஸ் பண்ணுங்கள். சிஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்சிங் வராது. சிஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்சிங் வராது. அதனால தான் நமக்கு அந்த இடத்துல டேப் நிறையா ஓப்பனில் இருக்கும், நம்ம பார்த்த ஹிஸ்ட்ரிஸ் ஏதாவது இருக்கும், அதனால் கூட இந்த மிஸ்டேக் வரலாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பண்ண முடியாது. ஏன்னா இது நமக்கு போகிறதுனால திரும்ப ஒரு 4 செகண்ட் நம்ம வெயிட் பண்ணி உள்ளே போகணும், திரும்ப சிஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்சிங் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது மாதிரி பண்ணாதீங்க. அடுத்து வந்து மெயின் வந்து இன்ஃப்ளூயன்சர், அதாவது அவங்களுக்கான டவுட்டு தான் இது. இது அவங்களுக்கான என்னதுனாக்கா, எனக்கு வந்து நான் வந்து டாஸ்க்கு கொடுக்கும்போது நான் வந்து யூஆர்எல் லிங்க் கொடுக்குறேன், அது அப்செட் பண்ணிக்குது. 10 வேர்ட்ஸ்ன்னு கேட்குது, அது கொடுக்குறேன், அதையே அப்செட் பண்ண மாட்டேங்குது அப்படின்றீங்க. ஸோ இதை நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. நம்ம ஃபஸ்ட்டு டைட்டில் கொடுக்குறோம் இல்லையா, ஒரு வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து டாஸ்க்குக்காக தானே அதை போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வேர்டு வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து எண்ணி பார்க்கும்போது ஒரு 10 வேர்டுக்குள்ளே இருக்கணும். அந்த 10 வேர்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து அதில் வந்து அது வந்து அப்செட் பண்ணிக்கும். அதுக்கு மேலே இருந்தாக்கா அப்செட் பண்ணிக்காது. ஸோ நீங்கள் எண்ணி பார்த்துக்குங்க, 10 வேர்டு வரைக்கும் இருக்கா. ஜஸ்ட் ஒரு 9 வேர்டு வரைக்கும் கொடுத்தா கூட அது அப்செட் பண்ணிக்குது. அடுத்து வந்து 20 to 30 வேர்ட்ஸ்ன்னு தான் காட்டுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் 30 வேர்ட்ஸ் வரைக்கும் போட்டோம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ வந்து இந்த இஷ்யூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வந்து 30 வேர்ட்ஸ் வந்து கரெக்டாக போடாதீங்க, ஒரு 20 to 25க்குள்ளே கொடுங்க, அதுவுமே வந்து அப்செட் பண்ணிக்குது. ஸோ இது இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா பேர் கேட்டிங்களா, அதுக்கான டவுட்டு கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து வித்தவுட் பே ஹிஸ்ட்ரி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் ஒன் டைம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நம்மளுடைய ப்ரொஃபைல், இதெல்லாம் பாருங்கள். பே அவுட் ஹிஸ்ட்ரி அப்படின்னாக்கா இப்போதைக்கு என்னமோ இது ரொம்ப நாளாக நான் வந்து உள்ளே இருக்கிறதுனால இப்படி காட்டுது போல். இந்த இடத்துல டாஸ்க் ஹிஸ்ட்ரின்னு இருக்குது. ரைட், நான் ரொம்ப நேரமாக இதுக்குள்ளே இருக்கேன், அதனால் எனக்கு இப்படி காட்டுது. நான் உங்களுக்கு ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், டாஸ்க் ஹிஸ்ட்ரி இதை நான் ஓப்பன் பண்ணும்போது நான் லாஸ்ட்டாக வந்து இது பண்ணேன் இல்லையா. ஸோ நம்ம வந்து பண்ணியிருக்கிறது அதுதான் ரேட்டிங் காட்டும். ஸோ இது வந்து 5 ரேட்டிங்ஸும் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வரும், இல்லைனாக்கா அதுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்குமே வந்து நான் எல்லாமே நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன். 5 ரேட்டிங்ஸ். ஒரு சில இது வந்து மிஸ்டேக் பண்ணதுனால எனக்கு வந்து இங்கே பாருங்கள் அமௌண்ட் சேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது அது அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா இது வந்து ப்ரொமோஷன் டீம். எனக்கு வந்து நான் ப்ரொமோஷன் டீம் இதில் 5 ரேட்டிங்கும் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு ஃபுல் அமௌண்ட், அதாவது 250 ரூபா ஃபுல்லாக க்ரெடிட் ஆகிருக்கு. ஸோ இந்த ரேட்டிங்க்கு பொறுத்த மாதிரி நமக்கு வந்து அமௌண்ட் சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதுவுமே வந்து நமக்கு இங்கே வந்து போட்டிருக்காங்க.
டாஸ்க் ஹிஸ்ட்ரியில் அதையுமே நமக்கு காட்டியிருக்காங்க. இப்போ எனக்கு இந்த இடத்துல காட்டலை, அதுவுமே நமக்கு வந்து இங்கே ரேட்டிங்லாம் போட்டிருக்காங்க. இந்தந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ வந்துச்சுன்னா இந்தந்த அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் நேற்றுலேருந்து நீங்கள் கொஞ்ச நாளாகவே பார்த்துருக்கலாம், நமக்கு அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வந்து 60 ரூபா தான் கிடச்சிட்ருக்கு இருந்துச்சு. இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க 250 ரூபா. நமக்கு வந்து 250 ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா என்னன்றது சாரோடைய அப்டேட்டில் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு எனக்கு 250 ரூபா வந்திருக்கு ஒரு நாளைக்கு. அதாவது வாரத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு டாஸ்க்குன்னா ஒரு டாஸ்க்குக்கு 250 ரூபா. ஸோ ஓகே, எனக்கு வந்து 250 ரூபா வந்துருச்சு. ஸோ லாஸ்ட்டு நான் வந்து நேற்று தான் வந்து டாஸ்க்கு ஃபில் பண்ணேன். ஸோ அது இன்னுமே பெண்டிங்கில் இருக்குது. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அமௌண்ட்டு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ இதுதான் இன்னும் இதுக்கு வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ வந்து நம்ம வந்து எல்லாருமே ரீஃபண்ட் கொடுத்தோம் இல்லையா, அவங்களுடைய டவுட் என்னன்னாக்கா அதை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து திடீர்னு வந்து இவ்வளோ நாளாக வந்து 3 ஆப்ஷன் தான் வந்து இப்போ 4வது ஆப்ஷனாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் இப்படி வந்து திடீர்னு கொடுத்துருக்காங்கன்னா, இதை பற்றி நான் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. ஸோ சார் கொடுப்பாங்க. நிறையா பேர் வந்து இதை பற்றி நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாக்கா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னா, நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அப்லோடு அக்ரிமெண்ட்டில் போயிட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், டவுன்லோட் காட்டுனுச்சு, அதை அப்படியே போய் சப்மிட் பண்ணிட்டேன் அப்படின்றீங்களா? அகைன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் எடுங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு எழுதுங்க ஃபார்மை. நான் வந்து லாஸ்ட்டில் வந்து எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் இதை கீழே வேணால் டேக் பண்ணி காட்டுறேன். அப்படி நீங்கள் எழுதி உங்களுடைய சைன் போட்டு அப்லோடு பண்ணுங்கள். ஃபோட்டோ பண்ணி, அதாவது 2 பக்கம் இருக்கு இல்லையா, அந்த 2 பக்கத்தையுமே ஃபோட்டோ எடுத்து மெர்ஜ் பண்ணிக்கோங்க ரெண்டாக, இல்லையா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோடு பண்ணிங்கன்னா தான் அப்லோட் ஆகும். அப்லோட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண வேணாம். அதுக்கான ஆப்ஷன் சார் சொல்கிறாங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் அதை பண்ணுங்கள். அண்ட் பேங்க் டீட்டெயில் நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து என்ன கொடுத்தோன்னே தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கான அப்டேட்டும் வரும். வந்ததுக்கப்புறம் பேங்க் டீட்டெயிலை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னுமே நான் நிறைய எஸ்பிஐ பற்றின நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.